ஓம் நமோ நாராயணாய. சக்தி பக்தி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் அனைவருமே காக்கும் கடவுளான பெருமாளை விரும்பி வழிபடுகிறோம். நம் வீட்டில் பெருமாள் படம் வைத்திருப்பது வழக்கம். ஆனால் பெருமாள் சிலையை வீட்டில் வைத்து வழிபடுவதென்பது சாட்சாத் அந்த வைகுண்டத்தையே நம் வீட்டிற்கு வரவழைப்பதற்குச் சமம். அப்படிப்பட்ட பெருமாள் சிலையை நம் வீட்டில் எங்கே, எப்படி வைத்து வழிபட வேண்டும் என்று சில சாஸ்திர விதிமுறைகள் உள்ளன. அவற்றை முறையாக பின்பற்றினால் மட்டுமே முழுமையான பலன்களை பெற முடியும். முதலாவதாக, பெருமாள் சிலையை வைப்பதற்கு மிகவும் உகந்த இடம் நமது பூஜை அறைதான். ஒருவேளை பூஜை அறை இல்லையென்றால் வரவேற்பறையில் ஒரு சுத்தமான அமைதியான இடத்தை தேர்வு செய்யலாம். ஆனால் மறந்தும் கூட குளியலறைக்கு அருகிலோ, சமையலறையிலோ அல்லது தரைக்கு நேராகவோ பெருமாள் சிலையை வைக்கவே கூடாது. இந்த இடங்கள் தெய்வ வழிபாட்டிற்கு ஏற்றவை அல்ல. திசையைப் பொறுத்தவரை பெருமாள் சிலை எப்போதும் வடக்கு அல்லது கிழக்கு திசையை நோக்கியவாறு இருப்பது மிகவும் சிறப்பு. இந்த திசைகள் நம் வீட்டிற்கு வளர்ச்சியையும் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வரும். ஆனால் தெற்கு திசையை நோக்கி மட்டும் சிலையை வைக்கவே கூடாது. அது எதிர்மறை ஆற்றலை உண்டாக்கக்கூடும். அடுத்ததாக, சிலையை வைக்கும் உயரமும் முக்கியம். நாம் வணங்கும்போது பெருமாள் நம் கண்மட்டத்தில் அல்லது சற்று உயரத்தில் இருக்க வேண்டும். மிகவும் உயரமாகவோ அல்லது கால்களுக்கு அருகிலோ வைக்கக்கூடாது. சிலையானது பித்தளை, வெண்கலம் அல்லது கல்லால் செய்யப்பட்டதாக இருந்தால் சிறப்பு. முக்கியமாக உடைந்த அல்லது சேதமடைந்த சிலைகளை வீட்டில் வைத்து வழிபடக்கூடாது. பெருமாள் என்றாலே அலங்காரப் பிரியர் இல்லையா? அதனால் தினமும் அவருக்கு துளசி மற்றும் வாசனை மிக்க மலர்களால் அலங்காரம் செய்து வழிபடுவது நல்லது. அவருக்கு பிடித்தமான நைவேத்தியங்களை படைத்து வழிபடலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், பெருமாள் தனியாக இருப்பதை விட மகாலட்சுமி தாயாருடன் அல்லது பத்மாவதி தாயாருடன் சேர்ந்து இருக்கும்படியான சிலையை வைத்து வழிபட்டால் அந்த வீட்டில் வறுமை நீங்கி செல்வம் செழிக்கும். கடைசியாக ஒரு எச்சரிக்கை. படுக்கையறை, படிக்கட்டுகளுக்கு கீழுள்ள இடம் அல்லது கண்ணாடிக்கு நேராக பெருமாள் சிலையை வைப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த எளிய ஆன்மீக முறைகளை பின்பற்றி உங்கள் வீட்டில் பெருமாளை வழிபட்டுப் பாருங்கள். அந்த நாராயணனின் பரிபூரண அருள் உங்கள் இல்லத்தில் என்றும் நிறைந்திருக்கும். ஓம் நமோ நாராயணாய.